வணக்கம். குபேர கலச அறக்கட்டளை சார்பாக நடத்தும் இந்த ராகு கேது குருப்பெயர்ச்சியை எனக்கு பேச வாய்ப்பளித்ததுக்கு அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வருட இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு உண்டான ராகு கேது பெயர்ச்சி குரு பெயர்ச்சி பற்றி பார்ப்போம். இப்போ ராகு பெயர்ச்சி வந்து ஆறாம் கன்னிராசிக்கு ஆறாம் வீட்டில் ராகும் பன்னெண்டாம் வீட்டில் கேதும் உள்ளார். இப்போ ஒருவர் வேலை சம்பந்தமாக வேலையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்தும். அதே வேளை அவங்க வேற வேலை ஒரு இடம் கிடைக்காத இந்த வேலையை விட்டுட்டாங்கன்னா புது வேலை கிடைக்காது, அவ்வளவு சிரமமான சூழ்நிலை கொண்டு போய் விட்டுருவாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து சம்பள உயர்வு. வேலையில் இருக்கவங்க கண்டிப்பாக சம்பள உயர்வு இருக்கும். ஆஹ் இந்த ராகு பகவான் வந்து எட்டாம் இட அஷ்டமஸ்தான ஸ்தானத்தில் பார்க்கறதுனால அவசரப்படாம புதிய வேலை கிடைக்க கிடைக்கும் வரை பழைய வேலை விடாமல் இருப்பது நல்லது. மற்றவர்களுக்கு ஜாமீன் போடுவது, கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இவர் நாலாம் வீடான வண்டி வாகனம் ஆகிய வீட்டை வந்து அது பார்ப்பதால் இவங்க சுப விரய கடன், சுப கடன் விரயம் இப்படி வந்து பண்ண உடல் ரீதியாக அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. ராகு பகவான் எதையுமே பெருசுபடுத்தி விடுவது போல் கடன் வீடு என்ற இடத்தில் இருப்பதால் கடனை பெருசுபடுத்தக்கூடிய சூழல் உண்டு. அதுக்காக ஜோதிடர் சொல்றாங்க அப்படின்னு உங்க தகுதிக்கு என்னமோ அந்த அளவுக்கு கடன் வாங்கி நீங்க பண்ணா உடல் ரீதியா எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாது. இது தொழில் இருக்கிறவங்களுக்கு தொழில் பொறுத்தளவுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது, நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக புதுசாக ஒரு வீடு வாங்குறது, வாகனம் இல்லாதவங்க ஒரு புது ஒரு வாகனம் வாங்குறது, இப்படியெல்லாம் ஒரு சூழல் ஏற்படுத்தும். வெளிநாடு இருக்கிறவங்க அவங்க வந்து வெளிநாட்டிலே செட் கிரீன் கார்டு வாங்குற யோகம் கூட அவங்களுக்கு இருக்குது. இப்போ இவங்களுக்கு வந்து அதிகமா தூக்கமின்மை இல்லாத தொந்தரவு கொடுக்கும். அப்படி தூக்கம் வந்து நல்லா தூங்குற மாதிரி பார்த்துக்கணும், இல்லைன்னா உடல் ரீதியாக தொந்தரவு கொடுத்துரும். அதுக்காக சுப விரய கடன் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அந்த உடல் ரீதியா தொந்தரவு இல்லாம இந்த ராகு கேது பயிற்சி அவங்களுக்கு செய்யும். இப்போ இவங்களுக்கு வந்து சார்
பேசுங்க. இல்ல பேசுங்க. சரி, கொண்டாங்க, நான் கேள்வி கேட்கறேங்க. கேள்வி கேட்கறேங்க.
கேள்வி கேட்கறேன். பத்தாம் இடத்துல குரு இருக்கிறாரு, அதை எப்படி நல்லா செய்யுங்களா? பத்தாம் இடத்துல குரு, இந்த ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல குரு வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அவர் என்ன மாதிரி நன்மை செய்வாருங்கிறத சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
குரு பெயர்ச்சி பத்தி கன்னி ராசிக்கு குரு பகவான் பாதகாதிபதியாக இருந்தால் கூட இன்னொரு வீடான புதன், அதாவது கன்னி வீட்டு புதன் வீட்டுக்கு இன்னொரு மிதுனத்துக்கு புதன் பகவான் வீட்டுக்கு குரு பகவான் வர்றார். குரு பகவான் இருக்கும் வீட்டை விட பார்க்கிற வீடு மிக சிறப்பானது. அப்படி இருக்கிறதுனால குரு ராகு பெயர்ச்சியில ஏற்பட்ட பிராப்ளம் இருந்தா கூட குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையே செய்து கொடுக்கும். இவங்களுக்கு வந்து கோவில் அப்படின்னா கன்னிமார் சாமி பெருமாளை கும்பிடுவது நல்லது. இந்த பெயர்ச்சியானது ராகு கேது குரு பெயர்ச்சியானது கன்னி ராசிக்கு நன்றாகவே இருக்கும். அவர்களுக்கு வேற ஒரு தொந்தரவும் இல்லை என்று நான் சொல்கிறேன்.
கன்னிராசிக்காரங்க வீடு மனைக்கு ஏதாவது வாங்கலாமா? அதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
வாங்கலாங்க.
வாங்கலாம், சொல்லுங்க. வாங்கலாம்.
கன்னி ராசிக்காரர் கண்டிப்பாக வீடு வாங்குற வாய்ப்பு உண்டு,
வீடு மனை வாங்குறதுக்கு வாய்ப்பு.
வாய்ப்பு உண்டுங்க.
புதிய வீடுகள் வாங்கலாமா, பழைய வீடுகள் வாங்கலாமா?
அவ புதிய வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பழசும் வாங்கலாங்க.